வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, நம்ம இந்திய வீராங்கனைகள், பார்வையற்ற மாற்றுத்திறனாளி இந்திய வீராங்கனைகள் வேர்ல்டு கப் போட்டியை ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா சமீபத்தில். பிசிசிஐ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பரிசை உயர்த்தி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தோம். பாரத பிரதமர் மோடி அவர்கள் நம்ம இந்திய வீராங்கனைகளை டெல்லிக்கு கூப்பிட்டு அவங்கள பாராட்டி, நேரடியாக பாராட்டி அவங்களுக்கு ட்ரீட் வைக்க போறாரு அப்படின்னும் ஒரு அப்டேட்டை கொடுத்துருந்தோம். அது நடந்திருக்குங்க நேற்று. இந்தியன் உமன்ஸ் டீம்ல இருக்கக்கூடிய அனைத்து வீராங்கனைகளையும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளி வீராங்கனைகளை டெல்லிக்கு கூப்பிட்டு பிரைம் மினிஸ்டர் ட்ரீட் வச்சிருக்காரு. எல்லா வீராங்கனைகளோடையும் புகைப்படம், இண்டிவிஜுவலாக புகைப்படம் வந்து எடுத்துக்கிட்டாரு. பிரைம் மினிஸ்டர் ஒவ்வொரு மீட்டிங்க்கு முன்னாடியும் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாரு, ப்ரிப்பேர் ஆகுறாரு அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், இப்போ தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸு திருக்குறளை சொல்ல தடுமாறுவாங்க. ஆனால் மோடி சர்வ சாதாரணமாக வந்து சொல்லிட்டு போவார். அந்த அளவுக்கு மோடி அவர்களுடைய ஹோம் ஒர்க் இருக்கும். அச்சு பெசராமல் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இந்திய வீராங்கனைகள் ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் அவங்கள பற்றி பிரைம் மினிஸ்டர் முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தனிப்பட்ட வகையில் கேள்விகள் நிறைய கேட்டிருக்காரு. உதாரணத்துக்கு தீபிகா அவர்கள், அவங்க தான் இந்தியன் டீமுடைய கேப்டன். அவங்க கிட்ட பிரைம் மினிஸ்டர், நீங்கள் நல்லா பாடுவீங்களாமே கேள்விப்பட்டேன், ஒரு 2 லைன் எனக்காக பாட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அவங்களும் பாடியிருக்காங்க. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு பிளேயர்கிட்ட அவங்களுடைய சிறப்பு குணங்கள் என்ன, அவங்கள பற்றி தனிப்பட்ட வகையில் நல்லா டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிட்டு பிரைம் மினிஸ்டர் இன்டராக்ட் பண்ணியிருக்காரு. வேற லெவல். இது முதல் டாபிக். பிரைம் மினிஸ்டருக்கு நன்றி. இது மாதிரி தான் மோட்டிவேஷன் கொடுக்கணும் ஒரு நாட்டுடைய தலைவர். The best பிஎம்னா என்னைய பொறுத்த வரைக்கும் மோடி தான் டாப்ல இருக்காரு. உங்களுடைய கேட்டகரி என்ன? இந்தியாவுடைய the best prime minister நீங்கள் யார் யாரெல்லாம் லிஸ்ட் பண்ணுறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, G20 summit சமீபத்தில் சவுத் ஆப்பிரிக்காவில் நடந்துச்சு, ஜொகனஸ்பர்க்கு. நம்ம PM கூட போயிருந்தாரு. அமெரிக்காவுடைய அதிபர் போகலை, புறக்கணிச்சிட்டாரு. G20 சம்மிட்டை புறக்கணிச்சிட்டாரு. இப்போது ட்ரம்ப் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, அடுத்த வருஷம் மியாமியில் G20 summit நடக்க இருக்கு, அந்த சம்மிட்டுக்கு நான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அழைப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா அமெரிக்காவுக்கு அழைப்பு கொடுத்துச்சு, போகாம விட்டது ட்ரம்ப்புடைய தப்பு, புறக்கணிச்சது ட்ரம்ப்புடைய தப்பு. இவர் போகாம விட்டுட்டு அடுத்த வருஷம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நான் அழைப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சவுத் ஆப்பிரிக்கால மனித உரிமை மீறல்கள் நிறையா நடக்குது, அதனால சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அழைப்பு கொடுக்க போவதில்லை அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டியிருக்காரு ட்ரம்ப். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
மூணாவது டாபிக், TVKல சமீபத்தில் செங்கோட்டையன் போய் சேர்ந்தார்ல, செங்கோட்டையனை தொடர்ந்து KC Palaniswami, KP Munusamy இவர்களும் இபிஎஸ் மேலே அதிருப்தியில் இருக்காங்க, TVKல எப்போ வேணாலும் சேர இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி டிடிவி தினகரன் அவர்கள் மூன்றாவது ஒரு பெரிய அணி உருவாக்கி இருக்கு அப்படின்னு சமீபத்தில் பேட்டி கொடுத்திருக்காரு. ஒருவேளை டிடிவி தினகரன் அவர்களும் TVK கூட்டணியில போய் சேர்ந்துருவாரோ, ஓபிஎஸ் சேர்ந்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பல சஸ்பென்ஸ் நீடிச்சுக்கு இருக்கு. இப்போ அடுத்த தகவல் என்ன தெரியுமா? பாமக கிட்ட தவெக கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. பாமகவும் தவெக கூட்டணி பக்கத்து போயிட்டாங்கன்னா டெஃபினட்டா அதிமுக பாஜக கூட்டணி மிகப்பெரிய ஒரு ட்ரபிளை வந்து ஃபேஸ் பண்ணும். இதனால தான் கூட்டணி கட்சிகள்கிட்ட சமரசமாக இருக்கணும், கூட்டணி கட்சிகளை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். டே ஒன்ல இருந்து எப்படி திமுக எப்பயிலிருந்து கூட்டணியை தக்க வச்சுக்கிருக்காங்கன்னு பாருங்க. அப்பையிலிருந்தே திமுகவுடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. அது மாதிரியான ஒரு முன்னெடுப்பை எடுக்கணும். அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தப்ப கூட்டணி கட்சிகளுக்கிட்ட ரொம்ப இணக்கமாக இருந்தார். இப்போ வரைக்கும் டிடிவி தினகரன் கேள்விப்பட்ட தகவல், டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் என்டிஏல இருந்து விலகினாலும் எங்கேயும் போகாம இருக்காங்க பாருங்க, TVK கூட்டணியில எல்லாம் சேராம இருக்காங்க பாருங்க. அதுக்கு காரணம் அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் பிடிச்சி நிறுத்தி வச்சிருக்காரு. டெஃபினட்டா என்டிஏக்குள்ள மறுபடியும் நீங்க சேரக்கூடிய சூழல் வந்து உருவாகும், அது வரைக்கும் அவசரப்பட வேண்டானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தனிப்பட்ட வகையில டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காராம். கூட்டணிக்காக அண்ணாமலை கூட்டணியை உடைக்க பார்க்கறாரு, வெற்றியை கெடுக்க பார்க்கறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நயினாரன்கோ தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கூட்டணியை ஸ்ட்ராங் படுத்துற ஃபோக்கஸை தான் அண்ணாமலை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் தமிழக அரசியலுக்கெல்லாம் போகக்கூடிய நிலைமையை பார்த்தா அண்ணாமலை முன்னாடி சொன்னது நடந்துரும் போல. ரெண்டு விஷயம் சொன்னாரு. அவர் மாநில தலைவராக இருந்தப்ப 2026 தேர்தலில் ஒரு திராவிட கட்சி அழியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது கூட்டணி ஆட்சி முதன்முறையாக தமிழகத்தில் மலரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது ரெண்டுமே நடந்துரும் போல. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட், திராவிட கட்சி, ஒரு திராவிட கட்சி அழியும்னு சொல்லியிருந்தாருல, இதை நம்ம உன்னிப்பா ஆய்வு செய்யணும். நார்மலா திமுக அதிமுக அப்படிங்கிறது ஒரு லவ் பேர்ட்ஸ் மாதிரி. லவ் பேர்ட்ஸை பத்தி சொல்லுவாங்கல்ல, ஒன்று இல்லைன்னா இன்னொன்று ஆட்டோமேட்டிக்காக இறந்து போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான கட்சிகள் தான் திமுகவும் அதிமுகவும். திமுக சர்வை பண்றதுக்கு அதிமுக அப்படிங்கிற ஒரு திராவிட கட்சி வேணும், அதிமுக சர்வை பண்றதுக்கு திமுக அப்படிங்கிற திராவிட கட்சி வேணும். ஆக இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு அண்ணாமலை நெருக்கடி கொடுத்ததுனால தான் இப்போ வரைக்கும் ரெண்டு திராவிட கட்சிகளும் அண்ணாமலையை பார்த்தா கதறிக்கு இருக்காங்க. அப்போ திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக வர வேண்டியது, தேசிய மாடல் வர வேண்டியது. ஆனால் திடீர்னு டெல்லி மேலிடம் அதிமுகவோடு கூட்டணி வச்சதுனால அது வந்து ஸ்டாப் ஆயிருச்சு. ஸோ இப்போ 2026 எலெக்ஷன் ரிசல்ட்ல TVK உள்ள வந்தாங்க அப்படின்னா TVK கவுண்டர் கொடுக்கறதுக்கு அண்ணாமலை தான் சரியான ஆள். விஜயை கடுமையாக எதிர்ப்பதற்கு அண்ணாமலையுடைய வாய்ஸ் தான் எடுபடும். ஏன்னா அண்ணாமலை ஒரு யங்ஸ்டர், படித்தவர், விஷயம் தெரிஞ்சவர். அப்போ TVKவை அண்ணாமலை அப்படிங்கிற இந்த ஒருத்தர்னால தான் எதிர்க்க முடியும். அதனால 2026 தேர்தல் முடிவை பார்த்துட்டு மறுபடியும் அண்ணாமலையை டிஎன் பிஜேபியில் முன்னிலைப்படுத்தி பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து அணி அமைத்து முன்னாடி போனீங்கன்னா, ஃபார்வர்டாக நகர்ந்தீங்கன்னா 2029 31 பிஜேபி காலம். அதில் சொதப்பி மறுபடியும் அதிமுகவோட கூட்டணியே வச்சுருந்தீங்கன்னா டெஃபினட்டாக 2031 36மே பாஜகவுக்கு சிரமம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.